வணக்கம் நண்பர்களே, உங்கள் Sivam Astro Prediction. நம்ம IPL ப்ரெடிக்ஷன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் ராஜஸ்தான் ராயல்ஸ் வர்சஸ் குஜராத் டைட்டன்ஸ் இவங்களுக்கான மேட்ச் இன்றைக்கி நைட்டு இரவு 7:30 மணிக்கு ஜெய்ப்பூர் கிரவுண்டில் நடக்குது. பரணி நட்சத்திரம் இன்றைக்கி சுக்கிரன் அதிபதி. ஒன்று மேட்ச் க்ளோஸ் மேட்சாக போகும், இல்லை ரொம்ப ரொம்ப டக் ஆஃபாக போகும். மாறி மாறி விக்கெட்ஸ் நிறையா விழுந்துக்கிட்டு இருக்கும். ஃப்ளாக் ஓவரில் ரன் வரத்துக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ இப்படி தான் இன்றைக்கான அமைப்பு இருக்குது. ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முழுக்க துலாம்லேயும் செகண்ட் இன்னிங்ஸ் ஃபுல்லாக வந்து விருச்சகத்துலேயும் வந்து ஆட்டம் நடக்கும். அப்படி பார்க்கும்போது சனி, புதன், செவ்வாய் ஆளுமையாக உள்ளவங்க ஃபஸ்ட் இன்னிங்ஸ் ஆகும். குரு, சந்திரன், சுக்கிரன் ஆளுமையாக உள்ளவங்க ரெண்டாவது இன்னிங்ஸ்லேயும் நல்லா விளையாடுவாங்க அப்படிங்கிறது ஜோதிட ரீதியான கூற்று. ஸோ அந்த வகையில் இன்றைக்கெல்லாம் யார் யாரெல்லாம் பிளேயிங் லெவனில் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, சஞ்சு சாம்சன் கேப்டன், அவர் தலைமையில் வந்து Yashasvi Jaiswal, Jos Buttler, Riyan Parag, Shimron Hetmyer, Dhruv Jurel, Ravichandran Ashwin, Trent Boult, Avesh Khan, Yuzvendra Chahal, N Burger இவங்கெல்லாம் ராஜஸ்தான் ராயலில் விளையாடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே குஜராத் டைட்டன்ஸ் பொறுத்த வரைக்கும் சுப்மன் கில் கேப்டன், அவர் தலைமையில் Sai Sudharsan, Kane Williamson, PR Bharat அல்லது சகா வருவாரானான்னு தெரியல விக்கெட் கீப்பராக, விஜய் சங்கர், அஸ்மத்துல்லா உமர்சாய், ராகுல் திவாட்டியா, ரஷீத் கான், தர்சன் நல்கண்டே, நூர் அகமது, மோஹித் சர்மா. ஸோ இவங்கெல்லாம் வந்து பிளேயிங் 11, லாஸ்ட் மேட்ச் விளாண்ட பிளேயிங் 11, ப்ராபபிள் 11 அவங்க நேம் தான் இருக்குது. ஸோ அந்த வகையில் யார் யாரெல்லாம் வந்து நல்லா விளையாடுவா அப்படின்னு பார்த்தோம்னா, மேட்சோட ஃப்ளோ வந்து சொல்கிறேன், வரிசையாக சொல்லும் போது நோட் பண்ணிக்கங்க எப்படியெல்லாம் வரும்னு. விக்கெட் கீப்பர் பட்லர் எடுத்துக்கலாம். RR செகண்ட் பேட்டிங் போச்சுன்னா சஞ்சு சாம்சன் அவரையும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். சரியா? பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் அவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். கில், சுப்மன் கில் எடுத்துக்கலாம். சாய் சுதர்சன் எடுத்துக்கலாம். விஜய் சங்கர் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். டி ஜுரேல், துருவ் ஜுரேல் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். RR செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் துருவ் ஜுரேல் ட்ரை பண்ணலாம். ஆல்ரவுண்டரை பொறுத்த வரைக்கும் ரியான் பராக் இவங்களை எடுத்துக்கலாம். ராகுல் தெவாட்டியா செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். அஸ்வின் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். இன்கேஸ் நாளைக்கு டி ஃபெராரியோ அப்படின்னு ஒருத்தர் வரார், இன்றைக்கி வந்து டி ஃபெராரியா அப்படின்னு ஒருத்தர் விளாட்றாரு அப்படின்னா சவுத் ஆஃப்ரிக்கா பிளேயர் வந்தாருன்னா உறுதியாக எடுத்துங்க. அவர் வந்து நிறைய ஒன்று அடித்தா ரன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை விக்கெட்ஸ் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரியா? பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் ட்ரெண்ட் போல்ட்டு, யுஸ்வேந்தர் சகல் 2, ரஷீத் கான் அல்லது நூர் அகமது, கேசவ் மகாராஜ் இன்றைக்கி வந்தாருன்னா இன்றைக்கி ஒரு பிரமாதமான ஒரு வாய்ப்பு இருக்குது, ஒரு விக்கெட் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கேசவ் மகாராஜ் அல்லது S Johnson, Spencer Johnson. So நான் மறுபடியும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. விக்கெட் கீப்பரை பொறுத்த வரைக்கும் Jos Buttler. RR second பேட்டிங்காக இருந்தால் சஞ்சு சாம்சன். பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் யஷஸ்வி ஜெய்ஸ்வால், RR ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் யஷஸ்வி ஜெய்ஸ்வால் எடுத்துக்கலாம். சுப்மன் கில், சாய் சுதர்சன், விஜய் சங்கர். விஜய் சங்கர் வந்து GT செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். துருவ் ஜுரேல் RR செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ஆல்ரவுண்டரை பொறுத்த வரைக்கும் ரியான் பராக், ராகுல் தெவாட்டியா. ராகுல் தெவாட்டியா வந்து GT செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். அஸ்வின் RR செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ரவிச்சந்திரன் அஸ்வின் RR செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் ரவிச்சந்திரன் அஸ்வின் எடுத்துக்கலாம். டெவான் ஃபெராரியோ அப்படிங்கிறவர் இன்றைக்கி வந்தார்னா கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல அஸ்வினுக்கு ரீப்ளேஸாக கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி அவருக்கு நல்லாயிருக்கு. பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் யுஸ்வேந்திர சகல், ட்ரெண்ட் போல்ட்டு, ரஷீத் கான் அல்லது நூர் அகமது, கேசவ் மகாராஜ் அல்லது ஸ்பென்சர் ஜான்சன், யாராவது ஒருத்தர் எடுத்துக்கலாம். ஸோ இன்றைக்கி புதுசாக ஒரு 2 பேர் நான் சொல்லியிருக்கேன். அவங்க இது வரைக்கும் விளாடவே இல்லை. இன்றைக்கி விளாண்டாங்கன்னா அவங்களுக்கு பிரமாதமாக இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். ஸோ இன்றைக்கி மேட்ச் ஃப்ளோ எப்படி இருக்குன்னா நல்லா கேட்டுங்க. இன்றைக்கி வந்து பவர் பிளேயில் வந்து விக்கெட் போச்சு அப்படின்னா சீட்டு கட்டு மாதிரி தான் இருக்கும். கடை கடன்னு விக்கெட் போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். இல்லை பவர் பிளேயில் ரன் வந்துருச்சு அப்படின்னா, அதாவது நான் சொல்கிறது பவர் பிளே ஃபஸ்ட் பேட்டிங்கான பவர் பிளே, பவர் பிளேயில் ரன் வருது அப்படின்னா பவர் பிளே முடிஞ்சோன்னே விக்கெட் விழுவ ஆரம்பிச்சிடும். ஏதோ ஒரு ஆப்ஷன் தான். ஒன்று பவர் பிளேயில் விக்கெட் விழுவணும், இல்லை ரன் வரணும். அல்ல பவர் பிளே முடிஞ்ச உடனே விக்கெட் விழுவும் கடகடன்னு, இல்லை பவர் பிளே முடிஞ்சோடனே விக்கெட் ஸ்டாப் ஆகி கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே ஓடும். சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பவர் பிளேயில் விக்கெட் கடகடன்னு விழுந்துருச்சுன்னு 3-4 விக்கெட் விழுந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் விக்கெட் ஸ்டாண்ட் ஆகிடும். ஒரு 12, 13, 14 ஓவர் வரைக்கும் விக்கெட் பொறுமையான்னு சிங்கிள்ஸ் தான் தட்டி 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 விளாடுவாங்க. இல்லை பவர் பிளேயில் விக்கெட்டே போகலை, 0 விக்கெட் அப்படின்னா பவர் பிளே முடிஞ்சோன்னா கடகடன்னு விக்கெட் போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ இப்படி தான் இன்றைக்கான அமைப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ கேப்டன் பொறுத்த வரைக்கும் யார் யாரெல்லாம் பார்த்தா அப்படின்னா பட்லர், அவருக்கு இன்றைக்கி ஒரு வாய்ப்பு இருக்குது. அவர் ஒரு வைஸ் கேப்டனாக கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ஷூமன் கில் 2, யுஸ்வேந்திர சகல் 3, ரஷீத் கான் அல்லது நூர் அகமது, இவங்க 2 பேர்த்தில் யாராவது ஒருத்தர் இன்றைக்கி வந்து கேப்டன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ நான் மறுபடியும் பாருங்க, பவுலர்லேயே நான் வந்து 3 பேர் நான் சொல்லியிருக்கேன். சகல், ரஷீத் கான் அல்லது நூர் அகமது, ஸ்பின் பவுலர்ஸ் எல்லாமே அதையும் மைண்டில் வச்சுங்க. ரியான் பராக் ஒரு ஸ்பின் பவுலர் தான், அதையும் நோட் பண்ணிக்கங்க. சரியா? சுப்மன் கில் அல்லது சுப்மன் கில், அப்புறம் ஒரு வைஸ் கேப்டனாக நீங்கள் பட்லர் கூட ட்ரை பண்ணலாம். சரிங்களா? ஸோ இதுதான் இன்றைக்கான ப்ரிடிக்ஷன். நாளைக்கான ப்ரிடிக்ஷனை இன்றைக்கே ப்ரிடிக்ட் பண்ணி, நாளைக்கு கொஞ்சம் நான் வெளியூர் போகிறேன். ஸோ அதனால் நாளைக்கு வந்து ஆன் டைமில் என்னால் கொடுக்க முடியுமான்னு தெரில. ஸோ நான் வீடியோ இன்றைக்கி ஈவினிங்கே நான் போஸ்ட் பண்ணிடுவேன், இல்லாட்டி நாளைக்கு காலைல போஸ்ட் பண்ணுறேன், எடுத்து வச்சுட்டு. சரிங்களா? அந்த வீடியோ வரும் நாளைக்கான வீடியோ வரும், அதையும் பார்த்துக்குங்க. சரியா? ரெகுலராக நம்ம சேனலில் தொடர்ந்துருங்க. இந்த சேனலை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எந்த அப்டேட்டாக இருந்தாலும் நான் உங்களுக்கு டெலிகிராமில் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம டெலிகிராமில் மேட்ச் ப்ரிடிக்ஷன் கொடுக்குறோம். ஸோ மேட்ச் ப்ரிடிக்ஷன் வந்து இது வரைக்கும் ஃப்ரீயாக தான் கொடுத்துருக்கேன். ஒரே ஒரு மேட்ச் மட்டும் தான் பேமெண்ட் வாங்கணும். கிட்டத்தட்ட வந்து கடைசியாக வந்து இது வரைக்கும் நடந்த ஒரு 16 மேட்ச்சில் நம்ம வந்து ஒரு 12 மேட்சுக்கு ப்ரிடிக்ஷன் கொடுத்துருக்கோம். 4 மேட்ச் கொடுக்கல, ஒரு 12 மேட்ச் கொடுத்துருக்கோம். 12 மேட்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா 7 வின்னு 5 லாஸு. சரி, ஆமாம், 7 வின்னு 5 லாஸ் ஆகிருக்கு. ஸோ ஆரம்பத்தில் லாஸ் ஆனால் தான் இப்போ கடைசியாக வந்ததில் ஒரு 4 மேட்ச் கண்டினியூஸாக வின், அதையும் நம்ம டெலிகிராமில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். நேற்று வரைக்கும் டெலிகிராம் நம்மளது வின்னு தான் வந்திருக்கு. ஸோ டெலிகிராமில் வரும். பேமெண்ட் மெத்தடாக இருந்தாலும் நான் முன்னாடியே இன்டிமேட் பண்ணுறேன். சரிங்களா? பேமெண்ட் மெத்தட் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து டெலிகிராமில் நான் வந்து வாய்ஸ் மெசேஜ் நான் போடுறேன். மீண்டும் தொடர்ந்து இணைஞ்சிருங்க. மீண்டும் இது போல் காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.